இந்த கதை உண்மையா இருந்தா விஜய் அரசியலே மாறிடும். ஜனநாயகன் கதையில இப்படியொரு ட்விஸ்ட் இருக்கா? இந்த சீன் வந்தா தியேட்டர் கிழியும். மக்கள் தலைவனா விஜய்? லீக் ஆன ஸ்டோரி இதுதான். லைக் பண்ணுங்க, விஜய் ரசிகர்களுடன் ஷேர் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Power, mass politics, people's leader, system breaker, revolution, Thalapathy era begins. நடிகர் விஜய் தளபதி விஜயாக மாறி சிறு குழந்தைகள், முதியவர்கள் வரை அனைத்து வகையான ரசிகர்கள் பட்டாளத்தையும் சம்பாதித்துள்ளார். நீண்ட ஆண்டுகள் கழித்து ஒரு குழந்தையின் மௌனமான பயம்தான் இந்த பழைய மோதலை மீண்டும் கிளறிவிடுகிறது. அந்த குழந்தையின் அச்சம் சாதாரண விஷயமல்ல, அது கடந்த காலத்தின் காயங்களை மீண்டும் திறந்து சம்பவங்களை நிகழ்காலத்திற்கு இழுத்து வருகிறது. இதுதான் கதையின் திருப்புமுனையாக அமையக்கூடும். இந்த பின்னணியின் காரணமாக ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி களத்தில் இறங்குகிறார். இவர் அந்த குழந்தையின் அச்சத்திற்கு நீதி கிடைக்க போராடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்த படத்தில் விஜய் டபுள் ஆக்ஷனில் நடிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த படத்திற்கு அதிக ஹைப் இருக்கிறது. இந்த கதை உண்மையா நினைக்கிறீங்களா? கொமெண்ட் பண்ணுங்க. விஜய் ரசிகர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.